புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துறதற்கான பிரித்தானியாவின் புதிய பல திட்டங்கள் இப்போ முன்வைக்கப்பட்டு வருகிறது. தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை தொடர்ந்து லேபர் கட்சியினருடைய புதிய திட்டங்கள் அல்லது அபிப்பிராயங்கள் மக்களுடைய தெரிவுகள், பப்ளிக் இன்ட்ரெஸ்டை சார்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அண்மையில ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். பொதுவாகவே ஆங்கிலேயர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வாக்கெடுப்புகள், கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு எப்படியான பாலிசிகள் மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்ற அடிப்படையில அந்த பாலிசிகள் இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். அவை நடைமுறைப்படுத்தப்படும் போது மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு அரசாங்கமாக இப்போதைய அரசாங்கம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக பல விஷயங்கள் ஆராயப்பட்டது. பல புதிய சட்டங்கள் அல்லது புதிய பாலிசிகள் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. கன்சர்வேட்டிவ் கட்சியினருடைய தலைவியாக இருக்கிற கெமி பேட்னாக் அண்மையில குறிப்பிட்டிருந்த ஒரு அரசியல் மாற்றம் அல்லது அவருடைய புதிய பாலிசி என்ன அப்படின்னா, பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து வருபவர்களுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்பட மாட்டாது. அதாவது படகுகள்லையோ அல்லது கண்டெய்னர் மூலமாகவோ பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை எந்த ஒரு காலகட்டத்திலும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வழங்கியிருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து இந்த அறிவிப்புக்கு மேலதிகமாக இன்னும் பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும். குறிப்பாக ஐஎல்ஆருக்கான காலப்பகுதி ஐந்து ஆண்டுகள்ல இருந்து பத்து ஆண்டுகளாக அதிகரிக்கப்படும் என்கிற ஒரு மிக முக்கியமான கருத்தும் இப்போது முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக அரசல் புரசலாக எதிர்க்கட்சிகளாக இருக்கிற கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் ரிஃபார்ம் கட்சியினுடைய பாலிசிகள் பேசப்பட்டாலும் லேபர் கட்சி இது குறித்தான அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி சொல்லவே இல்லை. ஆனா அது பற்றிய முக்கியமான விடயங்கள் இப்போது ஊடகங்கள்ல கசிய தொடங்கி இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கும் இது போய் சேரும். அதே நேரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐஎல்ஆருக்கான பத்து வருடங்கள் அப்படின்ற ஒரு பேச்சு இப்போதும் ஊடகங்கள்ல அடிபட தொடங்கி இருக்கிறது. ஐந்து வருடங்களாக இருக்கிற ஐஎல்ஆருக்கான பாதை இனி பத்து வருடங்களாகும் அப்படின்ற ஒரு அரசல் புரசலான பேச்சு அடிபட தொடங்கி இருக்கிறது. மைக்ரன்ட்ஸ் மத்தியில, வெளிநாட்டவர்கள் யூகேல குறிப்பாக வேலை செய்பவர்கள் மத்தியில இது ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக ஐஎல்ஆர் பெறுவதற்காக விண்ணப்பிக்கும் போது அவர்களுடைய ஆங்கில அறிவு மட்டம் இனிமேல் ஆராயப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஏ லெவலுக்கு நிகரான ஒரு ஆங்கில புலமை இருந்தால் மாத்திரம்தான் பிரித்தானியாவில் நிரந்தர வதிவிடத்தை பெற முடியும் அப்படின்ற ஒரு தகவலுக்கு அமைய சொல்லப்படுகிறது. ஏஎலுக்கு இணையான ஒரு ஆங்கில அறிவு அப்படின்னும் போது ஐஎல்டிஎஸ் பொறுத்தவரையில அது ஏழு தசம் பூஜ்ஜியத்திற்கு ஒப்பான ஒரு ஸ்கோராக இருக்கும் அப்படின்றது பலருடைய கருத்தாக இருக்கிறது. இப்படியான ஒரு சட்டம் இருக்கிறதுனால ஐஎல்ஆருக்கு போகும்போது அது பலருக்கும் ஒரு சிக்கலை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஆங்கிலத்துல யூகேயினுடைய டிகிரி இருக்குமாக இருந்தா, இல்ல ஏற்கனவே நீங்க விசா வரும்போது அதற்கான உங்களுடைய ஆங்கில புலமையை நீங்க காட்டியிருப்பீங்கன்னா அவங்களுக்கான எக்ஸம்ஷன்ஸ் இதுல வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஐஎல்ஆருக்கான பத்து வருஷங்கள் அப்படின்றத பற்றிய சரியான தகவல்கள் இதுவரையில வெளியிடப்படவில்லை. இது இன்றளவிலும் பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறது. புதிதாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கா இல்ல ஏற்கனவே பிரித்தானியாவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் இந்த சட்டம் செல்லுபடியாகுமா அப்படின்றது குறித்தான தகவல்கள் எதிர்வரும் சில நாட்கள்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள்ள இந்த ஆங்கில தகைமை கட்டாயமாக்கப்படுதல் அப்படின்ற சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் சிஓஎஸ் வழங்கி ஸ்கில் ஒர்க்கராக வைத்திருக்கும் நிறுவனங்களுக்கு ஒயிட் பேப்பர் அப்படின்ற ஒரு முறையில அரசாங்கம் ஒரு புதிய தகவலை சொல்கிறது, எழுத்தில் இல்லாத ஒரு தகவலை சொல்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இது என்ன அப்படின்னா, லோக்கல்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு இப்போது நிறுவனங்களை அரசாங்கம் கேட்டுக்கொள்கிறது. அப்படி இல்லாம ஃபாரின் ஒர்க்கர்ஸை நம்பி ஒரு நிறுவனம் இருக்குமாக இருந்தால் அதற்கு ஈக்குவலாக லோக்கல்ஸுக்கு, அதுவும் குறிப்பாக அப்ரெண்டிஸ்ஷிப் அல்லது இன்டர்ன்ஷிப்புக்கும் பலரை ட்ரெயின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தையும் இந்த கம்பெனிகளுக்கு அரசாங்கம் விதிக்கிறது என்கிற ஒரு தகவல் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது கம்பெனிகளை பொறுத்தவரையில ஃபாரின் ஒர்க்கர்ஸை ரிட்டைன் பண்றதுக்கான காரணங்களை குறைக்கிறது. ஃபாரின் ஒர்க்கர்ஸை ரிட்டைன் பண்ணும்போது கம்பெனிகள் காட்ட வேண்டிய கணக்குகள் அல்லது கம்பெனிகளால பின்பற்ற வேண்டிய ஒழுங்குகள் அதிகரித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பிரித்தானியாவில் கடந்த சில மாதங்களுக்குள் உண்டு பண்ணி இருக்கிறது என்கிறது மிக முக்கியமான ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பலருக்கும் வேலைவாய்ப்புகள் இழக்கப்பட்டிருக்கிறது. புதிய ரெக்ரூட்மெண்ட்ஸ் அதிக அளவிலாக குறைந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இப்போது பிரித்தானியாவினுடைய ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருகிறது. வெளிநாட்டவர்களை வேலைக்கு வைத்திருப்பதில் தொடர்ச்சியான சிக்கல்கள் நிலவுகிற காரணத்தினால பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்துல சில நாடுகளுக்கான விதிகளையும் இப்போது யூகே அரசாங்கம் இறுக்கி இருக்கிறது. இதன் காரணமாக குறிப்பிட்ட சில நாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்குள் வருவது அப்படின்றது மிக சிக்கலான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே ஸ்டூடெண்ட் விசாவுல கொண்டு வரப்பட்ட புதிய மாற்றங்கள் அல்லது சட்ட இறுக்கங்கள் காரணமாக பல்கலைக்கழகங்கள் நஷ்டத்தில் இயங்குகிறது அப்படின்ற ஒரு தகவலும் மேலதிகமாக சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் மேலும் இறுக்கங்கள் ஸ்கில் ஒர்க்கர்ஸ் மத்தியிலும் செய்யப்படுவதனால் இது பிரித்தானியாவினுடைய ஜாப் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் லோக்கல்ஸ் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தையும் சமூக வலைதளங்களுடைய பின்னூட்டங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. லேபர் கட்சியினருடைய மிக முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியாக இருந்த வாக்குறுதி என்ன அப்படின்னா, அசைலம் கோரிக்கையாளர்கள்ல குறிப்பாக ஹோட்டல்கள்ல தங்கி இருக்கப்படுபவர்கள், தங்கி வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய அப்பீல்கள் துரிதப்படுத்தப்பட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு ஒன்று அவர்களுக்கு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அல்லது அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது போன்ற விஷயங்கள் இனிமேல் ஆராயப்படும் அப்படின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டது. இந்த தேர்தல் வாக்குறுதிக்கு அமைவாக இப்போது அரசாங்கம் செயற்பட தொடங்கி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு வாரங்கள், அதாவது ஆறு மாதங்களுக்குள்ள ஹோட்டல்களில் தங்கி வைக்கப்பட்டிருப்பவர்களுடைய அசைலம் கோரிக்கைகள் விசாரிக்கப்பட்டு உடனடியாக தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இதுவரையில முப்பத்தெட்டாயிரம் பேர் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அறுபதனாயிரம் பேர் வெளியிடங்கள்லையும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சட்ட சிக்கலை பிரித்தானியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு டிஸ்கிரிமினேஷன் ஆக்டுக்கு கீழே பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஹோட்டல்களில் இருப்பவர்களுக்கு தனியான ஒரு சட்டம் அல்லது தனியே விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு வேறு வகையான சட்டம் அப்படின்றது பிரித்தானியாவில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை இப்போது கிளப்பி இருக்கிறது. இதன் காரணமாக இந்த சட்டத்திற்கு பாரிய அளவிலான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக ஹோட்டல்களில் தங்க வைக்கப்படுவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஹோட்டல்களில் தங்க வைப்பதனால பல பில்லியன் பவுண்ட்ஸ் ஒவ்வொரு மாதமும் பிரித்தானிய அரசாங்கம் செலவு செய்கிறது. இது வரி செலுத்துபவர்களுடைய பணத்திலிருந்து செலவு செய்யப்படுகிறது அப்படின்றதுனால இது குறித்தான ஒரு தீவிரமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போது லேபர் கட்சி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் லேபர் கட்சியின் சார்பாக வெளியிடப்படுகிறது. வடக்கு லண்டன்ல இருக்கிற மேனோ ஹவுஸ் அப்படின்ற இடத்தில் தாக்கப்பட்டு உயிரிழந்த எண்பத்தி ஏழு வயதான ஒரு முதியவரை தாக்கினார் அப்படின்ற அடிப்படையில ஐம்பத்தி ஏழு வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புதன்கிழமை வெகுவான தாக்குதலுக்கு உள்ளாகி இந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வியாழன் அன்று இவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட இடத்துல மிகவும் மூர்க்கத்தனமாக ஐம்பத்தி ஏழு வயதான நபரால இவர் தாக்கப்பட்டதாகவும் இதனை நேரில் கண்ட சாட்சிகள் இருப்பதாகவும் அந்த இடத்துல இது மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட விடயத்தில் போலீசார் தீவிரமான விசாரணைகளை ஈடுபட்டு வராங்க. இந்த குற்றவாளிக்கு இந்த குற்றத்தின் பின்னணியில என்ன காரணம் இருக்கிறது அப்படின்றது வெகு விரைவாக ஊடகங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றது செய்திகள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.